அனைவருக்கும் காலை வணக்கம். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் சுற்றுச்சூழலை பற்றி பேச வந்துள்ளேன். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநீல காடும் உடையது என்ற திருக்குறளில் மணி போன்று தெளிந்த நீரும் வளமான மண்ணும் ஓங்கி உயர்ந்த மலைகளும் அடர்த்தியாக அணிவகுத்து நிற்கும் காடுகளும் தான் நம்மை காக்கும் அரணாகும் என்று திருவள்ளுவர் ஐயா கூறுகிறார். ஆனால் இன்று நாம் மணி போன்று தெளிந்த நீர் ஓடி ஆறுகளில் தொழிற்சாலை கழிவுகளையும் சாய கழிவுகளையும் செடிகளுக்கு பயன்படுத்தும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் நெகிழி பைகளையும் கலக்கச் செய்ததன் விளைவால் குடிநீரை காசு கொடுத்து வாங்கி வரும் அவல நிலையில் இருக்கின்றோம். வளமான மண்ணாக இருந்த நம் அன்னை பூமியை பூச்சிக்கொல்லி மருந்துகளாலும் செயற்கை உரங்களாலும் நஞ்சாக மாற்றி வருகின்றோம். மலைகளை உடைத்து எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி என அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துவதால் இயற்கை அன்னையின் கை கால்களை உடைத்து முடமாக்கி வருகின்றோம். நம்மால் ஒரு மலையை மீண்டும் உருவாக்க முடியுமா? முடியுமா? நம்மால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்க முடிவே நமக்கு நிச்சயம் இல்லை. நாம் வாழும் இந்த பூமி நமக்கானதும் அல்ல, நமக்கு மட்டுமானதும் அல்ல. இயற்கை அன்னையின் வீட்டில் நாம் வாடகைக்கே குடியேறியுள்ளோம். வாழும் வரை இதை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளிக்க வேண்டும். உணவு பஞ்சம் ஏற்பட்டதன் விளைவால் காடுகளை அழித்து கலனியாக்கினோம். காடுகளின் அருமையை அறிய மறந்தோம். இதனால் இன்று பருவகால மழையை தொலைத்தோம். அக்டோபர் மாதத்திலும் அனலடிக்கும் சூரியனை பார்க்கின்றோம். இப்படியே சென்றால் நிழலில் இளைப்பாற நினைத்தால் கூட கட்டணம் கட்டினால்தான் களைப்பாறும் நிலை வருவதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. மரங்களே பறவைகளின் வீடு. நாம் சிறிதளவு பயன் தரும் பழம் தரும் மரங்களை வளர்க்க தொடங்கினால் நமது நண்பர்களான பறவைகள் அடர்ந்த காட்டை மீண்டும் உருவாக்கிவிடும். தாய்மொழி போல பூமி காக்க வேணும், இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம். மலைய வான்மலைய மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்கள் இன்றி ஏது. பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குற தீர் இது நல்லதொரு தீர்வு. சுற்றுச்சூழலை காப்போம், சுகாதாரமாய் வாழ்வோம், காடுகளை உருவாக்குவோம், பறவைகளை பாதுகாப்போம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.